அந்த கிளியர் ஸ்கின் கிளாஸ் அந்த மாதிரி ஒரு கொரியன் கிளாஸ் ஸ்கின் வரணும்னா என்ன பண்ணணும் மேம்?
ஒரு நல்ல அழகான ஆரோக்கியமான சருமம் வேணும் அப்படின்னாலே முதல்ல வந்து பாருங்க, நிறைய செலிபிரிட்டிஸ்னோட இன்டர்வியூ நீங்க பாத்தீங்கன்னா கூட உங்க ஸ்கின் ரொம்ப அழகா இருக்கே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நான் கிவி, அவகேடோ இதெல்லாம் வந்து ரெகுலரா குடிக்கிறாங்க. சின்ன பாக்ஸ் நாலு கிவி அஞ்சு கிவி போட்டு முந்நூறு ரூபாய், அது சில சமயம் நானூறு ரூபாய் கூட விற்கிது.
நான் ம்.
அந்த வாங்கி நீங்க சாப்பிட்றத விட நார்த் இந்தியால வந்து செலிபிரிட்டிஸ்லாம் வந்து ஒரு பீச் க்ளோ அப்படின்றது விருப்பப்படுவாங்க.
ம்.
அந்த பீச் க்ளோ வேணும் அப்படின்னு கேர்ள்ஸ் விருப்பப்படுறாங்க அப்படின்னா பியூட்டி பார்லர்லாம் போனீங்கன்னா கூட அவங்க அந்த மூக்குல அந்த ஒயிட் ஹெட்ஸ்லாம் எடுப்பாங்க, அந்த கம்பி மாதிரி வச்சு வச்சு எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்க.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமா, நம்மளே எடுத்துடலாம்.
ம்.
அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா,
ஸோ ஹேர் ரிமூவ் பண்ணாதான் நமக்கு வந்துட்டு க்ளோவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஹேர் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு ஒரு டைம் பண்ணலாம்? இல்ல ரெகுலரா பண்றது குட் தானா ஸ்கின்னுக்கு?
இப்போ இந்த பிசிஓஸ் மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீச முடி, தாடி முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு நிறைய வளரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ இருக்க ஜென்ரேஷன் பாய்ஸா இருக்கட்டும் கேர்ள்ஸா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒரு மேஜர் நீட் இந்த ஒரு விஷயத்த பண்ணிடணும்ப்பா அப்படின்னா அந்த கிளியர் ஸ்கின் கிளாஸ் ஸ்கின் அப்படின்றது தான் இருக்கும். ஸோ அதுக்காக ஏகப்பட்ட ரொட்டீன்ஸ் ஃபாலோ பண்றாங்க, ஃபுட் இன்டேக்ஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கொரியன் கிளாஸ் ஸ்கின் வரணும்னா என்ன பண்ணணும் மேம்?
நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ சோஷியல் மீடியால நிறைய தேடப்படக்கூடிய ஒரு டாபிக் இது அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
பொதுவாக வந்து பாருங்கம்மா, ஒரு விஷயம் உண்டு. அதாவது மெடிக்கலி நாங்கள் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிளியர் ஸ்கின், ஹெல்த்தி ஸ்கின் வேணும் அப்படின்னாலே உங்களோட ஜிஐடி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ ஜிஐடினா வயறு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது.
கூடாது.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் அப்படின்றது இருக்கக்கூடாது.
ஓகே.
நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து கழிவுகள் நிறைய இருக்கு அப்படின்னும் போது நீங்கள் என்ன எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ ப்ரோபயோட்டிக்ஸ் க்ரீம்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்குது இல்லைங்களா?
ம்.
அந்த ப்ரோபயோட்டிக் க்ரீம்லாம் வந்து பாருங்கள் அஞ்சாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், அதுக்கு மேலே சீரம் இதெல்லாம் வந்து சராசரியாக வந்து ஓரளவுக்கு வசதியான பொண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்றது மாதத்துக்கு குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
கம்மி பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
ம்.
ஆக இது வந்து பாருங்க, வயிற்றுக்குள்ள நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, முக்கியமாக வந்து கழிவுகள் இருக்கு அப்படின்னும் போது அவங்களால ஸ்கின்னை வந்து நல்ல கிளியர் ஸ்கின்னை கொண்டே வர முடியாது முடியாது பாசிபிலிட்டியே இல்லை.
வர முடியாது. ம்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஆரோக்கியமான சருமம் வேணும் அப்படின்னாலே முதல்ல வந்து பாருங்க, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்.
இருக்காங்க.
மோஷன் வந்து பொதுவாக வந்து வார்த்தை சொல்லுவாங்கம்மா, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மோஷன் போகணும் அப்படிம்பாங்க.
ம்.
இப்பெல்லாம் நம்மளாம் அந்த அளவுக்கு சாப்பிட்றது இல்லை, ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றோம் இல்லைங்களா? அப்போ ஒரே நேரம் மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்ம ஸ்கின் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு உடம்புல ஹைட்ரேஷன் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு நிறைய செலிபிரிட்டிஸ்னோட இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்கள் ஸ்கின் ரொம்ப அழகாக இருக்கே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க நான் ஹைட்ரேட்டாக இருப்பேன் எப்பயுமே.
ஹைட்ரேட்டட். ம்.
அப்போ அந்த தண்ணி அப்படின்றது ரொம்ப முக்கியம். தோல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரி நம்ம குடிக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து சரி விகித உணவு முறைகள் அப்படின்றது எடுக்கணும். ஸ்கின் நல்லா வேணும் அப்படின்னா டெய்லி நம்ம கீரை, காய், பழம் எடுத்துக்கணும்.
ம்.
நம்ம வந்து பாருங்க சாதம் தான் நம்ம வெஜிடேரியன்ஸ் வெஜிடேரியன் சொல்லிட்டு நல்ல சோறு தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடும்.
நம்ம சாப்பாடு தான் நிறைய சாப்பிடுவோம், பொரியல் இவ்வளோண்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா?
ம். ம்.
ஆக்சுவலி பொரியல் நிறையவாகும், அதாவது பொரியலை சாப்பாடு மாதிரியும் சாப்பாடை பொரியல் மாதிரியும் சாப்பிட்றது பல நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும், ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லான விஷயமா இருக்கும். அதுக்கும் மேலே நம்மளோட சருமம், நகம், முடி எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு பிரதான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இது மூணுத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பாருங்க இன்டர்னலி நம்ம எடுக்க வேண்டியது இப்போ வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ற கேர்ள்ஸு, பாய்ஸ், முக்கியமாக கேர்ள்ஸ் தான் அதில் சுப்பீரியர் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
பாய்ஸ் வந்து ரொம்ப வேலை மெனக்கெட்டு செய்ய மாட்டாங்க. இப்போ பாய்ஸ் வந்து பாருங்க, இப்போ ஒரு கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு பத்து பையன் வரான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பையன் தான் இந்த மாதிரி விஷயம் கேட்பான்.
ஓகே. ம்.
ஆனா பத்து பொண்ணு வருதுன்னா பத்து பொண்ணும் கேட்பாங்க இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ரிலேட்டட் விஷயம் எல்லாம் டிப்ஸ்.
பத்து பேரும். ம்.
அவங்களுக்கு வந்து என்னன்னா அது வந்து சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடாது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கணும், ரிசல்ட் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும், அதே சேம் டைம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும்.
ம். ம்.
இப்படி பல விஷயம் கேர்ள்ஸ்க்கு இருக்க தான் செய்யுது. அப்போ அந்த மாதிரி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்டர்னலியும் சொல்லுவோம், எக்ஸ்டர்னலியும் சொல்லுவோம். அது வந்து இப்போ மக்களுக்கு சொல்லலாம். இன்டர்னலி என்ன சொல்லுவோம் அப்படின்னா நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய். இப்போ நிறைய யங் கேர்ள்ஸ் வந்து பாருங்க கிவி ஜூஸ் வந்து ரெகுலராக குடிக்கிற ஹேபிட் இருக்காங்க.
கு ம்.
கிவி, அவகேடோ இதெல்லாம் வந்து ரெகுலராக குடிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதெல்லாம் வந்து பாருங்க நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் கிவியை குடிக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா விட்டமின் சி சர்ப்ளஸாக இருக்கு அப்படின்ற மாதிரி என்கிட்ட வர பேஷண்ட்ஸே யங் கேர்ள்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நான் சொல்லுவேன், அம்மா இது கிவியை விட எதில் வந்து வைட்டமின் சி ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா நம்ம காட்டு நெல்லிக்காய்.
நெல்லிக்காய்.
கி அதாவது ஒரு சின்ன பாக்ஸு நாலு கிவி அஞ்சு கிவி போட்டு முந்நூறுரூபா, அது சில சமயம் நானூறுரூபா கூட விற்கிது.
நான் ம்.
அந்த வாங்கி நீங்கள் சாப்பிட்றத விட எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஆயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடையில் நெல்லிக்காய் வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
கால் கிலோ இருபது ரூபா தான் இல்லைங்களா? அது வந்து பாருங்க ஒரு நாளைக்கு ரெண்டு காட்டு நெல்லிக்காய் எடுத்தாலே உங்களுக்கு வந்து பாருங்க டெய்லி ரெக்வயர்டு அமௌண்ட்டுன்னு இருக்கும். அந்த தேவையான வைட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கிடச்சிடும்.
அதிலே கிடைச்சிரும். ம்.
ரெண்டு காட்டு நெல்லிக்காய் உங்களுக்கா இருந்தாலும் சரி எனக்கா இருந்தாலும் சரி. அதனால தான் விட்டமின் சி, அதாவது இந்த காட்டு நெல்லிக்காய் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா store house of vitamin C அப்படிம்பாங்க. ஆக நாங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கின்னு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் கூட இது வந்து நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கம்மா. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க குளூட்டோதயோன் இன்ஜெக்ஷன்ஸு, சப்ளிமெண்ட்ஸ், டேப்லெட்லாம் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா?
இன்ஜெக்ஷன்ஸ், சப்ளிமெண்ட்ஸ் ஏகப்பட்டது எடுத்துக்கிறாங்க.
அந்த குளூட்டோதயோன் கூட விட்டமின் சி டேப்லெட் ஒன்று கொடுப்பாங்க.
ஆமாம். ம்.
காலையில் எந்திரிச்சோடனே விட்டமின் சி டேப்லெட் சாப்பிடணும், தண்ணியில் போட்டு கரைச்சி குடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா விட்ட வைட்டமின் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து பூஸ்டப் பண்ணுது காம்ப்ளெக்ஷனை அப்படின்றது.
ம்.
ஆக என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னா டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே ரெண்டு காட்டு நெல்லிக்காய் நம்ம அந்த பல்ப்பை மட்டும் அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த சதையை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி அடித்து ஜூஸை குடிச்சணும். அதில் உப்பு போட்டு வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள், ஏன்னா இப்போ மார்கழி மாசமாக இருக்குல்லம்மா, ஒரு சிலருக்கு ஈராகும், அதனால கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு உப்பு போட்டு வேணும்னா மோர் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வெறுமனே அந்த ஜூஸ் குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அதை டெய்லி குடிக்க சொல்லுவோமா. இது வந்து காலையில் எந்திரிச்சோடனே குடிக்கிறது குடிக்கிறது நல்லது. ரீசன் என்ன அப்படின்னா மெட்டபாலிசம் வந்து ஃபாஸ்ட் அப் ஆகும். அதனால காலையில் எந்திரிச்சோடனே குளிக்க சொல்லுவோம். அப்படி இல்லை காலையில் எந்திரிச்சோடனே குடிக்க முடியல அப்படின்னும் போது ஒரு பதினோரு மணிக்கா கூட அதை குடிச்சிக்கலாம்.
ம்.
பொதுவாக வந்து வயிறு கொஞ்சம் காலியாக இருக்கும்போது குடிச்சா அந்த வைட்டமின் சி டக்குன்னு அப்சர்வ் ஆகும்.
அப்சர்வ் ஆகும். ம்.
அதனால டெய்லி அந்த ரெண்டு காட்டு நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் குடிக்க சொல்லுவோமா. இது ஃபர்ஸ்ட் விஷயமா எடுத்துக்கணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சரி விகித உணவு முறைகள் அப்படின்றது எடுத்துக்கணும்.
ம்.
இன்டர்னலி வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு ஜூஸ். அந்த ஒரு ஜூஸ் அப்படின்றது எது அப்படின்னா, இப்போ வந்து காம்ப்ளெக்ஷன் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ நீங்க நார்த் இந்தியாவில் வந்து செலிபிரிட்டிஸ்லாம் வந்து ஒரு பீச் க்ளோ அப்படின்றது விருப்பப்படுவாங்க.
ம்.
நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து பாருங்க ஒரு லைட் ஆரஞ்சு டிண்ட் இருக்கிற ஸ்கின் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ எனக்கே கூட அந்த மாதிரி ஸ்கின் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இந்த ரோஸ் க்ளோ பெருசாக பிடிக்கிறதுல அந்த பீச் க்ளோ, அந்த பீச் ஒரு லுக் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மேக்கப்லேயே அந்த மாதிரி இருக்கு இல்லம்மா, அந்த மாதிரி எத்தனையோ பேர் போடுறாங்க.
ம்.
ஆனால் மேக்கப் போடும்போது ஸ்கின் கெட்டு போயிடும்.
ம்.
அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பீச் க்ளோ வேணும் அப்படின்னு கேர்ள்ஸ் விருப்பப்படுறாங்க அப்படின்னா தக்காளிமா, தக்காளி தக்காளியில வந்து பாருங்க லைகோபீன் அப்படின்ற ஒரு மூலக்கூறு ஜாஸ்தி இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லம்மா, ஒரு சிலர் வந்து பேஷண்ட்ஸ் வந்து என்கிட்ட வர்றதை விடுங்க, இப்போ வெளியே ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போறாங்க. நான் நல்ல நிறமா இருந்தேன், சிகப்பா இருந்தேன், இப்போ கருத்து போயிட்டேன், என்ன காரணம்னே தெரியலன்னா டாக்டர் வந்து சப்ளிமெண்ட் லைகோபீன் சப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. அந்த லைகோபீன் எந்த காரணத்தினால தெரியல, ஆனா நான் கருத்து போயிட்டேன் அப்படின் போது அந்த லைகோபீன் தான் சப்ளிமெண்ட்டாக கொடுப்பாங்க. அந்த லைகோபீனோட ரிச் சோர்ஸ் என்ன அப்படின்னா தக்காளி.
தக்காளி.
தக்காளி. அப்ப எனக்கு பீச் க்ளோ வேணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டா டெய்லி தக்காளி ஜூஸ் குடிக்கலாம்.
ம்.
தக்காளி ஒரு அந்த வந்து நாட்டு தக்காளியா இருந்தாலும் சரி, ஹைப்ரிட் தக்காளியா இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை. அந்த அந்த இது காம்பு பகுதி மட்டும் கட் பண்ணிட்டு அதை ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வந்து ஹனி போட்டு, அவங்க வந்து பனை வெல்லம் இல்லைன்னா வந்து ஹனி போட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று போட்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு நல்ல ஜூஸ் போட்டு குடிக்கணும். ஆனால் பொதுவாக வந்து பாருங்க, தக்காளி சாப்பிடும்போது தண்ணி நிறைய குடிக்கணும். இல்லைன்னா தக்காளி கல் வரும், சிஸ்டைன் ஸ்டோன் அப்படின்றது வரும். அது பால் சாப்பிட்டா கூட வரும், பட் பியாண்ட் that சொல்கிறோம்.
ம்.
ரெண்டு ஜூஸ் ரெண்டு தக்காளி போட்டு நல்ல பெரிய பெரிய தக்காளி ஜூஸ் குடிக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து பாருங்க தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் குடிக்கும்போது அந்த பீச் க்ளோ வந்துடும்.
ம்.
இது இன்டர்னலி தக்காளி ஜூஸு, காட்டு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி பாருங்க, எக்ஸ்டர்னலி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம் இல்லைங்களா?
ம்.
எக்ஸ்டர்னலி நம்ம ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாலேமா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரப் அப்படின்றது தேவை. அந்த ஸ்க்ரப் வந்து பாருங்க டெட் செல்ஸு, அந்த ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும் இல்லைங்களா?
எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் போனீங்களா கூட அவங்க அந்த மூக்குலெல்லாம் அந்த ஒயிட் ஹெட்ஸ்லாம் எடுப்பாங்க, அந்த கம்பி மாதிரி வச்சு வச்சு எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்க.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமா, நம்மளே எடுத்துடலாம்.
ம்.
அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா, இது வந்து பாருங்கம்மா, இருக்கப்பட்டவங்க அவங்க போய் செஞ்சுக்கலாம்.
ம்.
இல்லாதப்பட்டவங்க வசதி கம்மியாக இருக்கும். நிறைய பொண்ணுங்க வந்து பாருங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கம்மியா இருக்கும். ம்.
ஆனால் அவங்க வேலை செய்யற இடத்துல அவங்களோட அழகு ஒரு பிரதானமாக இருக்கும்.
ம்.
இப்போ உங்களை மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் உங்களுக்கு வந்து உங்களோட பியூட்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ இப்போ எங்களெல்லாம் விடுங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பியூட்டி முக்கியம் இல்லை, எங்களுக்கு அறிவு தான் முக்கியம், எங்களுக்கு அழகு முக்கியம் இல்லை. பட் உங்களை மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து அழகு வந்து பிரதான விஷயமா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். கூட வந்து பாருங்கம்மா, நம்ம எக்ஸ்டர்னலாக ஸ்க்ரப் அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணோம்.
அந்த ஸ்க்ரப்புக்கு வந்து பாருங்க, அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும்.
ம்.
அதில் வந்து பாருங்க கொஞ்சமாக வந்து தேன், ஒரு கால் டீஸ்பூன் தேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த டொமேட்டோனோட ஜூஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து பீச் க்ளோக்கு, அந்த ஆரஞ்சு டிண்ட் வரத்துக்கு டொமேட்டோனோட ஜூஸ் கொஞ்சம் போட்டுட்டு இந்த தேனும் போட்டுட்டீங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு அதை வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம் போதும்.
பண்ணும்போது நல்லா கண்ணு கீழே மட்டும் நிறைய பண்ணக்கூடாதுமா.
ம்.
இந்த கண்ணு கீழே இருக்க ஸ்கின் வந்து சென்சிட்டிவான ஸ்கின்.
சென்சிட்டிவ் நர்வ்ஸ் இருக்கு. ம்.
மீதி முகம்லாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்க்கக்கூடாது, எரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
லைட்டாக அப்படி ஸ்க்ரப் பண்ணாலே போதும், டெட் செல்ஸ் வந்துடும்.
போயிடும்.
அது வந்து நம்ம இனிஷியலி ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணாலே போதும் ஸ்க்ரப் அப்படின்றது.
ம்.
ஏன்னா டெட் செல்ஸ் இருக்காது, நம்ம டெய்லி டெய்லி ரிமூவ் பண்ணிடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் அப்போர்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் அப்படின்னு ஒன்று போடணும்.
ம்.
அந்த பேக்குன்னு போடுறதுக்கு முன்னாடி ஒரு க்ரீம் போட்டு ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம். அந்த க்ரீம் எப்படி அப்படின்னாமா, நம்ம வந்து இந்த பாதாம் பிசுன்னு இருக்குது பார்த்தீங்களா, கோந்து, அதை நைட் நல்லா இவ்வளோ ஊற வச்சுட்டா போதுமா.
ம்.
நைட் அவ்வளோ ஊற வச்சுட்டு அதை ஊற வைக்கிறது பச்சை பால், இல்லைன்னா காய்ச்சின பால் இருந்தால் கூட காய்ச்சின பாலில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல நல்ல கரண்டியில் போட்டு கலரோ இல்லை சின்ன பிளெண்டரில் போட்டு ஓட்டணும்னா அது க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும்.
ஓகே.
அது கூட வந்து பாருங்க தயிர் கொஞ்சம், அந்த தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடாது, நல்ல புளிச்ச தயிராக இருக்கணும்.
ம்.
அந்த புளிச்ச தயிர் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ ஜூஸ், இது எல்லாமே வந்து பீச் க்ளோக்கு அந்த டொமேட்டோ ஜூஸ் அதை போட்டுட்டு வந்து பாருங்க இந்த தயிர் கொஞ்சம் டொமேட்டோ ஜூஸு, இது கொஞ்சமாக ஹனி, அதை போட்டுட்டு ஃபேஸில் நல்ல க்ரீம் மாதிரி.
ம்.
பொதுவாக மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி மசாஜ் பண்ணுவாங்க, மேல் நோக்கி கண்ணை சுற்றி இப்படி, அந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிட்டு விட்டுடணும். ஒரு கால் மணி நேரம் விட்டுடணும். அதுக்கப்புறம் திருப்பி பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும்.
வாஷ் பண்ணிக்கணும்.
வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக பேக்கு. அந்த பேக் நம்ம பெருசாக வேறு எதுவுமே நம்ம யோசிக்கணுன்றது இல்லை. முல்தானி மெட்டி இருக்குல்ல, அந்த முல்தானி மெட்டி எடுத்துக்கணுமா.
ம்.
முல்தானி மெட்டியில் வந்து பாருங்கள் கொஞ்சமாக நம்ம அந்த தக்காளி ஜூஸ் கொஞ்சமாக போட்டுட்றோம். போட்டுட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணி ஒரு பகுதி அந்த ஜூஸ் போட்டுட்றோம். அவ்வளோதாம்மா. ஜூஸ் போட்டு ஃபேஸுக்கு பேக்காக அப்ளை பண்ணிடுறோம். ஒரு இருபது நிமிஷம் விட்டுடுறோம். இருபது நிமிஷம் கழித்து நம்ம வாழைப்பழம் வீட்டில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, வாழைப்பழத்தினோட தோல் இருக்குல்ல, அந்த தோலை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி எடுக்கணும்.
தோல் இருக்கு. ம்.
இது வந்து பாருங்க, இது ரெகுலராக செய்யும்போது அந்த டேன் ரிமூவ் ஆகிறது எத்தனையோ பேஷண்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஈஸியாக டேன் ரிமூவ் ஆகிடும். நம்ம கையில் வச்சு செய்யறதை விட அந்த வாழைப்பழத்தினோட தோலை வச்சு இப்படி வைப் பண்ணி வைப் பண்ணி எடுக்கணும். மேல் நோக்கி வைப் பண்ணி வைப் பண்ணி எடுத்துட்டு கடைசியாக வந்து அந்த தோலையே வந்து லைட்டாக தண்ணி தொட்டு ஒரு மசாஜ் மாதிரி அந்த தோல்லையே ஒரு நல்ல ரப் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொஞ்சோண்டு ஆலோவேரா ஜெல்லு, அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு ஃப்ளாக்ஸீட் ஜெல்லு நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம்.
ம்.
ஆளி விதை சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஃப்ளாக்ஸீட் எடுத்து கடாயில் நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்கம்மா, பட்டு பட்டுன்னு வெடியும். வெடித்த பின்னாடி அதில் நல்லா வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டே இருந்தால் ஜெல் கன்சிஸ்டன்சி வந்துடும்.
ம்.
அப்போ அதை வடிகட்டி எடுத்து ஆற வச்சு நம்ம வந்து பாருங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த ஜெல் ஒரு நாளைக்கு மூணு நாலு முறை போடும்போது அந்த ஸ்கின் எல்லாம் ஹைட்ரேட் ஆகுமா. அப்போ அந்த மாய்ஸ்சரை அப்படியே லாக் பண்ணி வைக்கும். இப்போ வந்து பாருங்கள் அயல்யூரானிக் ஆசிட் ஃபில்லர்ஸ்லாம் இருக்குது. இந்த கண்ணு கீழே கண்ணு கீழே வந்து பாருங்க, அந்த அதுப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுப்பு இருக்கும், நிறைய சுருக்கங்கள் இருக்கும் சிலருக்கு.
ம்.
அது வந்து சுருக்கங்கள் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்ல வந்து வர்றது உண்டு. இப்போ நிறைய பேருக்கு சுருக்கம் வருது. ஏன்னா ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்.
முன்னாடியே வந்து ம்.
இப்போ நிறைய பேர் பேசும்போது பயங்கரமாக எக்ஸ்பிரஷனோட தான் பேசுவாங்க.
ம்.
நானே அப்படி தான் பேசணும்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம நிறைய எக்ஸ்பிரஷன் பண்ணும்போது நம்மளுக்கு கண்ணு கீழே நிறைய சுருக்கங்கள் வரும்.
சுருக்கங்கள்.
அப்போ அது போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போடும்போது அது வந்து காணாமையே போயிடுமா. இதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நிறைய வந்து ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இது ஒரு சேலஞ்சாக கூட வச்சுக்கலாம். அவங்களோட ஃபேஸை வந்து ஒரு பத்து செல்ஃபி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து பண்ணிட்டு திருப்பி அந்த செல்ஃபி எடுத்து பார்க்கும்போது அந்த ஷேட் கார்டு, இப்போ தான் எல்லாத்துக்கும் ஷேட் கார்டு விற்குது இல்லைம்மா, அந்த ஷேட் கார்டில் ஷேட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் மோஸ்ட் கேடரில் உங்கள் ஸ்கின் போயிடும்.
ம்.
அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் வரும். ஆனால் என்ன, இப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து பாருங்கம்மா, நிறைய ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸானா இருக்கட்டும், யங் கேர்ள்ஸானா இருக்கட்டும், யங் கேர்ள்ஸ்னால் பயங்கரமாக தாறுமாறாக செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பல விதத்தில் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இப்படி பல விதத்தில் முயற்சி பண்ணுறது அப்படின்றத விடமா ஒன்று எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றுத்தையே மெயின்டைன் பண்ணுறது, ஆமாம், அதே வந்து கான்ஸ்டண்ட்டாக எடுக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க ஒரு மிராக்குலஸான ரிசல்ட் அப்படின்றது தரும்.
கன்சிஸ்டன்சியா எடுத்துட்டு வரணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீச் க்ளோக்குமா, இவங்க கொஞ்ச நாள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து வெயிலில் போயிட்டு இப்படி வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கின் அப்படியே ஆரஞ்ச் டோனாக ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அவங்க செய்யலாமா. அகைன் இந்த க்ளோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் க்ளோ ஒன்று இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த ரோஸ் க்ளோலேயே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரோஸ் க்ளோ இருக்குது, மைல்டாக அந்த பேபி பிங்க் ரோஸ் க்ளோ அப்படின்றது இருக்குது.
ம்.
இந்த டார்க் ரோஸ் க்ளோ வந்து நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த பேபி பிங்க் அந்த க்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அந்த பேபி பிங்க் க்ளோ வரணும் அப்படின்னாமா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ராபெரி டெய்லி ஜூஸ் குடிக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் எங்கெங்கே போட்டோம் ஸ்ட்ராபெரிக்கு அப்படின்னு. ஸ்ட்ராபெரி ஒன்றும் ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லைம்மா, நார்மல் ரேஞ்சு தான்.
ம். இப்போ எல்லா இடத்துலயும் கம்மியானவே விக்குது.
ஆமாம், எல்லா இடத்துலையும் கிடைக்கவும் கிடைக்குது.
ம்.
அந்த ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து டெய்லி, இப்போ அங்கே வந்து தக்காளி ஜூஸ் குடிக்கிறோம், இங்கே அந்த காட்டு நெல்லிக்காய் ரெகுலராக எடுக்கணும். ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை strawberry with Honey அந்த ஜூஸ் குடிக்கணும்.
Strawberry juice. ஓகே.
தண்ணியை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். எக்ஸ்டர்னலாக வந்து பாருங்கள், இப்போ எல்லாத்துலேயும் இந்த தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணுறோம் இல்லையுமா, அதே சேம் தக்காளிக்கு பதில் இந்த பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களாம்மா, அந்த பன்னீர் ரோஜாவை நல்ல நிழல்லையே காய வச்சு, பன்னீர் ரோஜா இருந்தாலும் சரி நாட்டு ரோஜா இருந்தாலும் சரி பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம். பவுடர் பண்ணி
பவுடர் பண்ணி வச்சுட்டு அதை ஆட் பண்ணணும். அப்படி இல்லை நம்ம வீட்லேயே வந்து ரோஸ் வாட்டர் செய்யணும்.
ம்.
இப்போ கம்பெனி ரோஸ் வாட்டர்லாம் வாங்கலாம், பட் அதை விட பெஸ்ட் என்னென்னா நம்ம வீட்லேயே ரோஜா வாங்கி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, சுடு தண்ணியில் போட்டு மூடி வச்சுட்டா அது வந்து எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் இறங்கிடும்.
வீட்ல பண்றது.
அது நல்ல டார்க் ரோஸாக வரும், நல்லா இருக்கும்.
ம்.
நீங்களே அது வீட்டில் செஞ்சிங்கன்னா தெரியும். அதை நம்ம போடும்போது ரிசல்ட் இன்னும் மிராக்குலஸாக இருக்கும்.
ம்.
அப்போ எக்ஸ்டர்னலாக வந்து பாருங்கள் சேம் விஷயம் தான், ஆனால் அதில் வந்து அந்த தக்காளியினோட ஜூஸ் போடுறதுக்கு பதில் இந்த பன்னீர்
பன்னீர்.
ம்.
ரோஜானோட ஜூஸ் போட்டுக்கணும். அதாவது அந்த பன்னீரை போட்டுக்கணும், நம்ம வீட்டிலேருந்து செஞ்ச பன்னீர். அப்படி இல்லை அந்த ரோஜா பூவை நிழல்லையே காய வச்சு அதை பவுடர் பண்ணிட்டு அதை வந்து போட்டுக்கணும். அப்போ வந்து பாருங்க, அது லிப்ஸ்க்கு, கன்னத்துக்கு இங்கெல்லாம் போடும்போது அந்த ஒரு நல்ல அழகான லைட் ரோஸ் கலர் டிண்ட் வரும். இதுவும் வந்து பாருங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் செஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் we have to maintain.
ம்.
Forty eight days செஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி போயிடும்.
போயிடும்.
ஆமாம், நம்ம வீக்லி வந்து ட்வைஸு, வீக்லி த்ரைஸு என்ன க்ளோ அவங்க விருப்பப்படுறாங்களோ அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும்போது அது அப்படியே இருக்கும். ரிசல்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்.
Okay ma'am. இப்போ நீங்க சொன்னீங்க எனக்கு வந்துட்டு பிங்க் க்ளோ வேணும் அப்படின்னா இந்த ஒரு பேக் போடலாம், இந்த ஒரு ஜூஸ் குடிக்கலாம், இல்லை ஆரஞ்சு ஷேடு க்ளோ வேணும்னா அப்படி குடிக்கலாம்.
ஆ ம்
இப்போ ஸ்கின் டைப்பே வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஆயிலி, காம்பினேஷன், ட்ரை அப்படின்ட்டு வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம். ம்
ஸோ டெர்மட்டாலஜிக்கலாக செக் பண்றாங்க அப்படின்னாலும் உங்க ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் ஆர் அவங்களுக்கு ஃபேஸ் பேக் எல்லாமே சொல்றாங்க. இப்போ நீங்க சொன்னது எல்லா ஸ்கின் டைப்புக்கும் யூஸ் பண்ணலாமா?
இல்லைம்மா, ஆக்சுவலி என்னன்னா இப்போ ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பாருங்கள், இந்த பேக்லலாம் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிளிசரின் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ வந்து பாருங்கள், அந்த க்ளோவோட கூட அந்த ஆயில் இது மெயின்டைன் ஆகும். இன்னொன்று ஹனி போடுறாங்க, ஸோ அது மெயின்டைன் ஆகிக்கும்.
ம்.
இப்போ ரொம்ப ஆயிலி ஸ்கின் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அதில் வந்து பாருங்கள் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம்.
லெமன்.
இதை லெமன் ஒத்துக்காதவங்க பச்சை பால், ரா மில்க் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இல்லைன்னா புளிச்ச தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கலாம். நார்மல் ஸ்கின் அப்படின்னா ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே தெரியுமா நம்மளுக்கு ஸ்கின் ட்ரை நோக்கி போகுது அப்படின்னு you have to add some glycerin.
ம்.
Glycerin add பண்ணும்போது இன்னொன்றுமா ஹனி நம்ம போடும்போது அது ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ஃபேஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு ஜொலிப்பு இருக்கும். ஒரு இப்போ வந்து இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் பேக் போடுவாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப்லேயே வந்து ஷைன் பேஸ்டு மேக்கப் இருக்கும்.
ம். ஷைன். ம்.
நல்லா அழகாக மேக்கப் இருக்கும், ஆனால் ஒரு நல்ல ஒரு ஷைன் இருக்கும், எண்ணெய் வடியாது, ஒரு ஷைன் இருக்கும். அதெல்லாம் வந்து பாருங்க, இப்போ பேர்ல் ஃபேஷியல்லாம் அந்த ஷைன் பேக்கெல்லாம் இருக்கவே செய்யுது. பேர்ல் ஃபேஷியல்லாம் வந்து பாருங்க அஞ்சாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரி. ஆனால் அந்த ஷைன் வந்து சிம்பிளாக நம்ம ஹனி போடுறதுலேயே கொண்டு வந்துட முடியுமா? It's possible. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே வந்து புதுசு புதுசு அப்படின்னு சொல்றதுக்கே இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ராணிகள் யூஸ் பண்ண டெக்னிக்ஸ் தான் இது. நம்ம நா நம்ம நாட்டிலேருந்து கிரீக்ஸ்க்கு போச்சு, அப்படியே போயிட்டு திருப்பி இப்போ நம்மளுக்கே வந்திருக்கு அப்படின்லாம்.
வந்திருக்கு.
நம்ம பழைய வரலாறுகள்லாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா படிச்சிருந்தா நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். ராணிகள்லாம் குளிக்கிற தண்ணியில வந்து நிறைய ரோஸ் போட்டுட்டு அது அந்த நிறைய ரோஜா பூ போட்டுட்டு அதில் தான் வந்து குளிப்பாங்க அப்படின்றதெல்லாம் படிச்சிருக்கோம்.
ம். குடிப்பாங்க. ம்.
சந்தனம் தேய்ச்சி மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க அப்படின்னு.
ம்.
அதே தான்மா இப்பயும், வேற எதுவும் புதுசு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஹெர்பல் பேஸ்டுக்கு ஈக்குவலண்ட் வந்து எதுவுமே அந்த கா இது கெமிக்கல் வந்து ஈக்குவலண்ட்டாக வரத்துக்கு வழியே இல்லைம்மா.
இல்ல.
Herbal is always superior. At the same time வந்து பார்த்தீங்கன்னா அதில் சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்றது கிடையாது. இன்னொன்று நம்மளுக்கு காசும் மிச்சம்.
ம்.
இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம்.
<chuckles> ஓகே மேம்.
ம்
இப்போ வந்துட்டு எல்லாரும் இந்த சிடிஎம் ரொட்டீன் ஆர் இந்த மாதிரி ஃபேஸுக்குன்னு ஒரு சில ரொட்டீன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது இந்த ஃபேஷியல் ஹேரை ரிமூவ் பண்றது வந்துட்டு ரெகுலராக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஹேர் ரிமூவ் பண்ணாதான் நமக்கு வந்துட்டு க்ளோவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஹேர் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு ஒரு டைம் பண்ணலாம், இல்லை ரெகுலராக பண்றது குட் தானா ஸ்கின்னுக்கு?
இல்லைம்மா பண்ணலாம். ஆக்சுவலி என்னென்னம்மா, இந்த ஹனி போடும்போது அந்த ஃபேஷியல் ஹேர் எல்லாமே ஃபேஸ் ஸ்கின் டோனுக்கு வந்துடும், ஸ்கின் டோன் வந்துடும்.
ஓகே.
பட் பியாண்ட் that வந்து பார்த்தீங்கன்னா அது பூனை முடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பூனை முடி, மீச முடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷேவ் பண்ணுறாங்க, த்ரெட்டிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ம்.
வேக்சிங் பண்ணக்கூடாது ஸ்கின்ல, ஃபேஸில்.
ஸ்கின்ல. ம்.
ஸோ ஷேவ் பண்ணுறாங்க. அதுக்குன்னு தனியாக ஷேவர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அது நம்ம நிறைய ஆடெல்லாம் பார்ப்போம். பட் பியாண்ட் that best என்ன அப்படின்னா, நம்மளோட ஒரு பழைய கஸ்டமருக்கு மஞ்சள் பூசி குளிக்கிறது.
ம்.
மஞ்சள் பூசி குளிச்சா நாளடைவில் இப்போ இது எப்படி நம்ம இப்போ இந்த பிசிஓஸ் மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீச முடி, தாடி முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு நிறைய வளரும்.
அதிகமா இருக்கும். ம்.
அது வந்து due to hormonal fluctuation, hyper androgenism அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்க்கான ஹார்மோன் அதிகம் செக்ரேட் ஆகுது அதனால அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ரெகுலராக வந்து ரேசரில் எடுத்துட்டு அவங்க வந்து பாருங்க, இந்த படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லம்மா, ஆலம், இந்த திருஷ்டி கட்டுவாங்க பார்த்தீங்களா, படிகாரம்.
ம். படிகாரம்.
அந்த படிகாரத்தை எடுத்து தூள் பண்ணிக்கணுமா. ஈக்குவல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள்.
ம்.
மஞ்சள்ல ஒரு சிலருக்கு கஸ்தூரி மஞ்சள் ஒத்துக்கும், ஒரு சிலர் கஸ்தூரி மஞ்சள் ஒத்துக்காது. எனக்கு ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு சில பேஷண்ட் சொல்றது உண்டு தான். அப்போ ஒன்று கஸ்தூரி மஞ்சள் இல்லை உர மஞ்சள் அப்படின்னு சொல்றாங்களே, அம்மாலாம் தாலிக்கு அரைச்சி போடுவாங்கல்ல, அந்த உர மஞ்சள் எடுத்து ஈக்குவல் அமௌண்ட்டாக அதை மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அந்த தாள் ஆ.
மிக்ஸ் பண்ணிட்டு அதை ஃபேஸில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சாறு முறை ஏழு எட்டு முறை ஷேவ் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளர்றதே அது வந்து கம்மியாக வளர ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் சுத்தமாகவே வளர வளராது, அப்படியே இருக்கும். ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூனை முடி, குட்டி முடி, அதெல்லாம் மீச முடி, தாடி முடி எதுவுமே இருக்காது. ஸ்கின் வந்து ரொம்ப க்ளாஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த படிகாரத்துக்கும் வந்து ஸ்கின்னை ஷைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
ம். ஆமா. இந்த ஜென்ஸ்லாம் வந்துட்டு ஷேவ் பண்றாங்கன்னா, அந்த இத வச்சு தேய்ப்பாங்க.
ஆ அதை வச்சு தேய்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
இது வந்து அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பெடிக்யூர் பண்ணுறதுலாம் கூட நம்ம வீட்டில் ஹோம்மேட் பெடிக்யூர், மெனிக்யூர்லாம் பண்ணும்போது அதை வச்சு தேய்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா நல்ல ஷைனி வரும், அந்த க்ளாஸி அப்பியரன்ஸ் வரும்.
ம்.
ஸோ அந்த படிகாரத்தினால பியூட்டி ஒரு சீக்ரெட்ஸும் இருக்குது, பியூட்டி பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதுவும் மஞ்சளும் போடும்போது அந்த முடியெல்லாம் காணாமையே போயிடும்.
ம்.
ரெகுலராகவே போடலாம்.
இவ்ளோ நேரம் அதுவும் புது புது டிப்ஸ்லாம் குடுத்தீங்க. கண்டிப்பா வியூவர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூமா.